18வது IPL தொடரின் 5வது போட்டி நேற்றைய தினத்தில் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோதிக்கொண்டன. நாணய சுழற்சியில் வெற்றியடைந்த குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய தலைவர் சுப்மன் கில் முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்கின்றார். அதன் அடிப்படையில் பஞ்சாப் கிங்ஸ் அணி முதலில் துடுப்படுத்த ஆடியது. பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான பிரியான்ஸ் ஆர்யா 27 பந்துகளில் 47 ஓட்டங்களை குவித்து ஆட்டமிழந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் 97 ஓட்டங்களையும் அதே போன்று சசாங்க் சிங் 44 ஓட்டங்களையும் ஆட்டமிழக்காமல் பெற்றுக்கொண்டனர். இந்த ஜோடி 21 பந்துகளில் 81 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 243 என்ற இமாலய ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக்கொண்டது. 244 ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற இலக்குடன் குஜராத் டைட்டன்ஸ் அணி களமிறங்கியது. அந்த அணியின் சுப்மன் கில் 33 ஓட்டங்களையும், ஜோஸ் பட்லர் 54 ஓட்டங்களையும், சாய் சுதர்சன் 74 ஓட்டங்களையும் எடுத்து ஆட்டமிழந்தனர். அதன் அடிப்படையில் 20 ஓவர்களில் குஜராத் அணி 5 விக்கெட்டுகளை இழந்து 232 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டது. 11 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றியடைந்தது. நேற்றைய தினத்தில் முதலில் துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் முக்கியமான ஒரு சாதனையை படைத்திருக்கிறார்கள். அதாவது அகமதாபாத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நரேந்திர மோடி மைதானத்தில் நேற்றைய தினத்தில் பெறப்பட்ட 243 ஓட்டங்கள் தான் அதிகபட்சமாக பெறப்பட்ட ஓட்டமாக இருக்கிறது. இதற்கு முன்னர் இவ்வளவு பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கையை எந்த அணியும் இந்த மைதானத்தில் பெறவில்லை என்பது விசேட அம்சமாகும்.